அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, யூனிக் அகாடமியில் UPSC மற்றும் TNPSC group one, group two, group two A மற்றும் VAO தேர்வுக்கு இலவச மாதிரி வகுப்பு தொடக்கம். முன்னணி பயிற்சி நிறுவனம் சார்பில், Unique Academy முன்னணி பயிற்சி நிறுவனம் சார்பில் UPSC மற்றும் TNPSC group one, group two, group two A மற்றும் VAO தேர்வுக்கு இலவச மாதிரி வகுப்பு பிப்ரவரி பதினாறு மற்றும் இருபத்தி மூணாம் தேதி தேதிகளில் சேலத்தில் நடைபெறுகிறது. Unique Academy கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக மத்திய மாநில அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சியை வழங்கி வருகிறது. எண்ணற்ற மாணவ மாணவிகள் இங்கு பயின்று பல்வேறு துறைகளில் அரசு பணியாளர்களாக பணிபுரிந்து வருகின்றனர். இலவச மாதிரி வகுப்பு UPSC மற்றும் TNPSC நடத்தும் போட்டித் தேர்வுக்கான இலவச மாதிரி வகுப்பு வருகிற பிப்ரவரி பதினாறு மற்றும் இருபத்தி மூணாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தேர்வின் வெற்றி பெறுவதற்கான வழிமுறைகளை சிறந்த வல்லுநர்கள் கொண்டு வழங்கப்படுகிறது. UPSC மற்றும் TNPSC நடத்தும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவ மாணவிகள் இதில் கலந்து கொண்டு பயன்பெறலாம். சேலத்தில் UPSC மற்றும் TNPSC group one, group two, group two A மற்றும் VAO தேர்வுக்கான மாணவர் சேர்க்கை யூனிக் அகாடமியில் நடைபெற்று வருகிறது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் ஏழு எட்டு ஆறு எட்டு ஒம்பது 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 ஏழு ஒம்பது நாலு என்ற எண்ணில் தங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும் என யூனிக் அகாடமியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தொடர்புக்கு ஏழு எட்டு ஆறு எட்டு ஒம்பது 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 ஏழு ஒம்பது நாலு மற்றும் ஒம்பது நாலு நாலு மூணு ரெண்டு மூணு ஏழு ஆறு நாலு எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். Unique Academy Salem புதிய பேருந்து நிலையம் அருகில், அத்வைதா ஆசிரமம் சாலை சாலை சேலம் நாலு என்ற விலாசத்தில் அமைந்துள்ளது. மேலும் உங்களது போட்டித் தேர்வுக்கான T N P S C, T R B, TET, banking, railway, income tax, police, S I போன்ற பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு யூனிக் அகாடமியில் பயிற்சி வழங்கப்படுகிறது.
எந்த தேர்வு நீங்கள் வேண்டும் என்று தேர்வு பண்ண வேண்டுமா? யூனிக் அகாடமியில் வந்து உங்களது கல்வி தகுதிக்கு ஏற்றவாறு நீங்கள் எந்த தேர்வு எழுதினால் அரசு பணியில் சேரலாம் என்ற இலவச ஆலோசனையும் பெற்று அதற்கேற்றவாறு நீங்கள் மத்திய மாநில தேர்வுகளை எழுதி அரசு பணியில் சேரலாம். உங்களுக்கு எந்த தகவல் வேண்டும் என்றாலும் ஏற்கனவே கூறிய எண்ணில் தொடர்பு கொண்டு அனைத்து விதமான தகவல்களும் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.